SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்றைய நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார்கள். அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. உங்களினுடைய பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்காக பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்தது இன்று உங்களுக்கு நிறைவேறும். கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. மனதிற்கு ஆறுதலான நாளாகவும் இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தருவதாகவே அமையும். ஆறாம் இடத்தில் புதனும் செவ்வாயும் இன்று தன லாபத்தை கொடுப்பார்கள். லக்ஷ்மி குபேர யோகம் காத்திருக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். இன்று பல காலமாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வீடு மற்றும் சொத்து வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்டதில் வெற்றி அடையலாம். மிதுன ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரன் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தருவார். ராசியில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று உங்களுக்கு சில முக்கியமான நல்ல செய்திகளையும் சுப செய்திகளையும் கொடுக்க போகிறார். அஷ்டமி தினமான இன்று நீங்கள் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு இன்று உங்களை தேடி வரும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் பற்றி பேசுவதற்கும் மற்றும் உங்களினுடைய குறையை தீர்ப்பதற்கும் உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்களை தேடி வருவார்கள். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானால் இன்று சில விரய செலவுகள் இருந்தாலும் மனதிற்கு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை தருவார்கள். இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் இன்று வெற்றியை தரும். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அது பெரிதளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. பிள்ளைகளிடத்தில் நல்ல ஒரு பாசமும் பிரிந்திருந்த பிள்ளைகள் மீண்டும் உங்களிடத்தில் சேருவதும் இன்று உங்களுக்கு மன அமைதியை தரலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில நல்ல சுப செய்திகள் இன்று உங்களுக்கு வந்து சேரலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. பல மாதங்களாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து பாக்கிகள் இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வுகள் உண்டு.
துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் தீர இன்று வழி பிறக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு அமைதியை தரும். இன்று முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக அமைவார்கள். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் மனக்குழப்பத்தை கொடுக்கும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். அஷ்டமி திதியாக இருப்பதனால் பைரவரை வணங்குவது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இன்று காதல் வாழ்க்கை மற்றும் திருமண விஷயங்கள் இதில் உங்களுக்கு வெற்றி பெறலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு குரு பார்வை நன்றாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் அஷ்டமி திதியில் பைரவரையும் வழிபாடு செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் வழக்கு விசாரணை போன்றவற்றில் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை பெறலாம். மகர ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. இன்று தேய்பிறை அஷ்டமியில் இந்த மகர ராசி அன்பர்கள் அம்மன் ஆலய வழிபாடை செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு மன சுமைகள் இல்லை. பல நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனபாரம் குறையும். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் பல மாதங்களாக இருந்து வந்த சில குடும்ப சண்டைகள் மற்றும் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் இதில் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. மீனராசி நேயர்கள், குடும்பத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமானவை நடக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு சில சொத்து விவகாரங்களில் குழப்பங்கள் இருந்தாலும் பின்னர் தீரும். பெண்களுக்கு குறிப்பாக இன்று ஏற்றமான நாளாக அமைகிறது. பெண்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும்.